வணக்கம், எனது பெயர் அன்புராஜ். நான் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தினுடைய தேசிய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இப்போது என்னோடு கூட அமர்ந்திருக்கின்ற, எனக்கு பின்பதாக அமர்ந்திருக்கிறவர்கள் நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் இன்னைக்கு இவங்க சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை இந்த ஊடகத்தின் வாயிலாக நான் அரசாங்கத்திற்கும் மற்ற எல்லாருக்கும் கொண்டு போகும்படியாக விரும்புகிறேன். இவர்கள் திருச்சி துறையூர் பகுதியை சேர்ந்தவர்கள். திருச்சி துறையூர் பகுதியில் இவர்கள் வசிக்கிறார்கள். அதே இடத்துல இவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவ தேவனை, அதாவது இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சிகராய் ஏற்றுக்கொண்டார்கள். நான் இந்த வார்த்தையை சொல்லும்பொழுது மதம் மாறினாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். மதம்லாம் அவங்க மாறல, அவர்களாய் விருப்பப்பட்டு ஒடுக்கப்பட்டு சமுதாயத்தில் ரொம்ப பின் நிலைமையில கிடந்தவங்களை அங்க ஒரு ஏழை பாஸ்டர் போய் அவங்களுக்கு கல்வியை கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கைனா என்ன என்பதை சொல்லி கொடுத்து அவங்களுடைய சமுதாயத்தில் அவர்களும் எல்லாராலையும் நேசிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவருடைய பிள்ளைகளுக்கு குழந்தை திருமணம் இது எல்லாத்தையும் தவறுன்னு கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு இயேசுவின் அன்பை அவர் சொன்னார். அவ்வளவுதான். அவர்கள் இது வரைக்கும் அவங்களுக்கு இப்படி யாரும் போய் இப்படிதான் வாழணும், இப்படிதான் நீங்க இருக்கணும், நீங்க இப்படிதான் படிக்கணும், நீங்களும் சமுதாயத்துல எல்லாராலையும் நேசிக்கப்பட்டவர்கள் என்று யாரும் அவங்கள சொன்னதே கிடையாது. அவங்கள ஒரு நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவங்க, ஒரு புறக்கணிக்கப்பட்டவர்களா மட்டும்தான் அந்த சமுதாயத்துல அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு அன்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட போது அந்த அன்புக்கு பின்னாடி இருந்த கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு பல வருடங்களாய் அவர்கள் இந்த கிறிஸ்துவ மதத்தை தழுவி அவங்க அந்த தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீப காலமாய் ஒரு சில மாதங்களாய் இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள், இந்து முன்னணியை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள் அந்த சமுதாயத்துக்குள்ள இருக்கிற ஒரு சிலரை தூண்டிவிட்டு அவர்களுக்கு தவறான காரியங்களை சொல்லி கொடுத்து இந்த கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினவர்களை மிரட்டுவதும் கொலை மிரட்டல் விடுவதும், அங்க போய் இந்த மக்களுக்கு இறை பணியை செய்து கொண்டிருக்கிற அந்த பாஸ்டரை அடிப்பதும் உதைப்பதும் அவங்கள இங்க வரக்கூடாதுன்னு சொல்றதும், இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் அந்த பாஸ்டரும் போய் அந்த ஜனங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்து கொண்டிருந்த காலத்துல இப்போ ஒரு சில மாதங்களாய் வாரங்களாய் ரொம்ப ஒரு சில உக்கிரமான காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க செய்யற காரியத்துல எல்லாம் நான் பட்டியலிடுறேன். இது எப்படி, யார் இவர்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கு, அவங்களுக்குன்னு ரேஷன் கார்டு கொடுத்துருக்குறாங்க. அரசாங்கத்துல அவங்களுக்கு என்ன ஒரு சில நலத்திட்ட உதவிகள், அவங்களுக்கு வீடு கட்டி தராங்க, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அரசாங்கம் அவர்களுக்கு தருகிறது. இப்போ இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, நீங்க இப்படி கிறிஸ்துவ மதத்துக்கு போனா, நீங்க இந்த சாமியை கும்பிட்டா உங்க ஆதார் கார்டு கேன்சல் ஆயிடும், அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட அரசாங்கத்தினால் கட்டி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற வீடுகளை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க, தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. உங்களால இந்த ஊர்ல இருக்க முடியாது, நீங்க பொழைக்க முடியாது, இப்படி எல்லாம் மிரட்டல், கொலை மிரட்டல் விடுத்து பெண்கள் சிறு பிள்ளைகள்னு கூட பார்க்காம அவங்கள அடித்து தாக்கி கட்டாயத்தின் பேர்ல அவங்கள வற்புறுத்தி அவங்களுக்கு தலையில பொட்டு வைக்கிறது, மஞ்சளை பூசுறது, நீ இந்த சாமியை வணங்கலைன்னா இந்த ஊர்ல இருக்க முடியாது, இந்த கிராமத்துல இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு கொலை மிரட்டலை விடுத்திருக்கிறாங்க. இந்த காணொளி வாயிலாக நான் இதை ரொம்ப அழுத்தமா பதிவிடுற ஒரு காரியம் என்னன்னா, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆதார் கார்டு, அரசாங்கத்தால இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை எப்படி ஒரு இந்து முன்னணியை சார்ந்தவங்களும் ஒரு இந்து முன்னணியை சார்ந்த நிர்வாகிகளும் தலைவர்களும் எப்படி இதை கேன்சல் பண்ண முடியும், எப்படி இதை தடுத்து நிறுத்த முடியும்? அவங்க போய் காவல் நிலையத்துல பொய்யான ஒரு புகாரை கொடுக்குறாங்க. என்னன்னா மத மாற்றம் செய்யறாங்கன்னு சொல்லி. என் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க எல்லாரும், அவங்க எல்லாருடைய வாக்கையும் வார்த்தைகளும் நீங்கள் கேட்கலாம். யாரையும் வற்புறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ இந்த மதத்துக்கு வாங்கன்னு யாரும் சொல்லலை. ஆனா அவங்களுக்கு இன்னொன்னு சொன்னா என்ன சொன்னோம்னா, உன் வாழ்க்கை நீ இப்படிதான் வாழணும், நீயும் சக மனுஷன், எங்களிலே நீ ஒருவன், இதுதான் வேதம், பைபிள் சொல்லி கொடுக்கறது இதுதான். இதை அவங்களுக்கு போதித்தார்கள். யாரையும் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் செய்யவே இல்லை. கட்டாய மதம் மாற்றம் செஞ்சோன்னு சொல்லி பொய்யான புகாரை அருமையான பாஸ்டர் மேலையும் அங்க போய் இந்த இறைப்பணியை செய்யறவங்க மேலையும் இவங்க பொய் புகாரை கொடுக்குறாங்க. இந்த புகாரை போலீஸும் காவல் அதிகாரிகளும் ஏற்றுக்கொண்டு இந்த பாஸ்டர் நீ அங்க போகாத, நீ போய் அந்த இறைப்பணியை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. இந்த இந்த இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைமை நம்முடைய தேசம், இந்திய தேசம் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இதுல யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அவங்க விரும்புகிற மதத்தை அவரவர்கள் தொழுது கொள்ளலாம், அவங்க விரும்புகிற கடவுளை அவங்க ஆராதிக்கலாம். இந்த இறை நம்பிக்கைக்குள்ள எந்த மனுஷனும் போய் கட்டாயப்படுத்தி நீ இதை செய்யணும் அப்படின்னு சொல்லவே கூடாது. இப்ப இந்த ஜனங்கள் எல்லாம் இந்தியாவினுடைய ஒரு குடிமகள் தான், அவன் குடிமகனும் குடிமகளுமா தான் இருக்கிறாங்க. இந்த குடிமக்கள் இப்ப இப்படி ஒரு தனி மனிதன், ஒரு தனி ஒரு இந்துத்துவா ஆதிக்கத்தினால இப்படி ஒரு சமுதாயத்துல பின்தள்ளப்பட்ட இந்த ஜனங்களுடைய சலுகைகளையும் அவங்க இந்த குடியுரிமை, அதுதான் அந்த குடியுரிமை அவங்களுக்கு இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுது இது எப்படி சரியாகும்? எனக்கு இருக்கிற மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு நான் இந்த காரியத்தை, இந்த அவல நிலைமையை நான் கொண்டு வர விரும்புறேன். சமூக நீதி, சிறுபான்மையினருடைய மக்களுடைய கண்ணீரை துடைக்கிற கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க அதை நம்புறோம், உங்களை எந்த விதத்திலையும் நாங்க சந்தேகப்படலை, நாங்க நம்புறோம். ஆனா இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் நாங்க பார்க்கும் பொழுது, இப்படி இந்த ஏழை ஜனங்கள் புறக்கணிக்கப்படும் பொழுது, இப்படி பின்தங்கிய சமுதாயத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. 13 வயசுல அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம சட்டத்துல மேஜர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அவங்களுக்கு திருமணத்துக்குன்னு. அந்த வயசுக்கு முன்னாடி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு எஜுகேஷன் இல்லை, படிப்பு இல்லை, அந்த அறிவு இல்லை. அதை தானே கத்துட்டு கொடுக்குறோம், அதை தானே இவங்க கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. இன்னைக்கு இதுல ஒரு சில பிள்ளைங்க கிட்ட நான் பேசும் பொழுது நான் 9வது படிக்கிறேன்னு சொல்றாங்க, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க. இன்னும் ஊசி மணி வித்தவங்க, இன்னும் தெருவுல போய் மற்றவங்களை கையேந்தினவங்க அதே நிலைமையில இருக்கணும்னு விரும்புறாங்களா? இந்த சமுதாயம் விரும்புதா? இல்ல இந்த இந்துத்துவாவை சார்ந்தவர்கள் விரும்புகிறார்களா? இவங்க மேல வரக்கூடாதா? இவங்க உயரக்கூடாதா? இவங்க படிக்க கூடாதா? நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்னைக்கு எல்லா பின்தங்கியவர்கள், மாற்று பாலினத்தர், இவங்களை எல்லாருக்கும் அரசு வேலை, அரசு சலுகைன்னு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த காணொலி வாயிலாக தயவு கூர்ந்து திருச்சி மாவட்ட எஸ்பியும் திருச்சி மாவட்ட கலெக்டர் அவர்களும் மற்றும் நம்முடைய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களும் சிறுபான்மை ஆணைய தலைவர் அவர்களும் இமீடியட்டா இவங்களுடைய கண்ணீரின் குரலுக்கு தீர்வு காணும்படியாய் உங்களை அன்பா கேட்டுக்கொள்கிறேன். இரு கரம் கூப்பி எங்கள் இயக்கத்தின் சார்பாய் இப்படிப்பட்ட பின்தள்ளப்பட்ட சமுதாயத்தை கைவிட்டுறாதீங்க, மறந்துடாதீங்க. இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், இவங்கெல்லாம் மேல வரணுன்ற அரசு இவங்களுக்கு இந்த பின்தங்கிய ஜனங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும்படி செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.